ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய 107ஆம் ஆண்டு மகாசமாதி புண்ணிய திதி கடந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி ஷிரடியில் வெகு சிறப்பாக அனுசரிக்கப்பட்டது. சாய்ராம். நம்ம சென்னையிலிருந்து ஷிரடிக்கு ரயில் மூலம் ஒரு 23 சாய் பக்தர்களை நம்ம அழைச்சிட்டு போனோம். ஷிரடியில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மகா சமாதிக்கு நம்ம 3 நாட்கள் தங்கணும். அதில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடியிலிருந்து பெரிய பேருந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம ஷிரடிக்கு அடுத்தபடியாக அவுரங்காபாத்தில் அமைஞ்சுள்ள தூப்கேட் என்ற வில்லேஜுக்கு போனோம். இந்த தூப்கேட் என்ற ஒரு வில்லேஜ் பார்த்திங்கன்னா நம்ம பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் சாந்த் பட்டேல் அவர் வாழ்ந்த வீடு. அதே போல் அங்கே இருக்க சாய் கணேஷ் மந்திர், பாபா அமர்ந்த புனிதமான வேப்ப மரம், இது எல்லாமே தரிசனம் பண்ண போனோம். அதே போல் சாந்த் பட்டேலுடைய சமாதி, சாந்த் பட்டேலுடைய குதிரை பயன்படுத்திய அந்த சில பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அப்படிப்பட்ட அற்புதமான காட்சியும் தெய்வீகமான காட்சியும் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாய்ராம். சாய்ராம், நம்ம பாபாவுடைய சாய் சச்சரித்தத்தில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, பாபா வந்து அவுரங்காபாத்தில் தூப்கெடாலிருந்து சாந்த் பட்டேல் கல்யாண கோஷம் பாபா ஷிரடிக்கு இரண்டாவது விஜயம் பண்ணாருன்னு. அப்படிப்பட்ட தூப்கேடுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஷிரடியிலேருந்து இந்த வாகனம் மூலயமா கிளம்பி நேராக சாந்த் பட்டேல் கிராமமான இந்த தூப்கேட் கிராமத்துக்கு வந்தோம். இந்த தூப்கேட் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சாய் கணேஷ் மந்திருக்கு வந்திருக்கோம். சாய்ராம். இந்த சாய் கணேஷ் மந்திர் பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தை சார்ந்த பாபாவுடைய பக்தர் திரு பால்தேவ் பாரதி அவர் கட்டின கோயில் இந்த கோயில். அவர் வந்து ஷிரடியில் நந்தாதீபத்துக்கிட்ட அமர்ந்து தியானம் பண்ணும் பொழுது அவருடைய காதில் ஒரு சின்ன எதிரொலி பாபாவே சொல்கிற மாரி இருக்கும். அதாவது என்னென்னா, உடல் வந்து பாபாவும் முகம் வந்து ஆணை முகத்தான் விநாயகர் முகத்தோட சேர்ந்த மாரி ஒரு மூர்த்தியை ரெடி பண்ணி ஒரு ஆலயத்தை எழுப்பணும்னு சொல்லிட்டு திரு பால்தேவ் பாரதிக்கு மனசில் ஒரு எண்ணம் தோன்றுது. பாபாவுடைய ஆசீர்வாதத்தாலும் அருளாலும் இந்த தூப்கேட் என்ற கிராமத்தில் கடுமையான ஒரு முயற்சியால் பாபாவுடைய பெரும் ஆசீர்வாதத்தில் இந்த இடத்துல தூப்கேட் கிராமத்தில் சாய் கணேஷ் மந்திர் அமைஞ்சிருக்கு. இது போல் ஆலயத்தை வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னைக்கு காலையில் நம்ம கூட வந்த எல்லா சாய் பக்தர்களுக்குமே காலை உணவு சாப்பிட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஷிரடியிலேருந்து அவுரங்காபாத், அவுரங்காபாத்லேருந்து அப்படியே அவுட்டரில் இருக்க சைரம் இந்த கோயில். இப்போ இந்த சாய் கணேஷ் மந்திர் தொடர்ந்து பக்கத்திலே இருக்க 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சாந்த் பட்டேல் வீடு, அதே போல் சாந்த் பட்டேல் வீட்டுக்கிட்ட இருக்கிற பாபாவுடைய மந்திர், இந்த கோயிலுடைய சிறப்பு. அதே போல் பின்னாடி இருக்க சாந்த் பட்டேலுடைய வீடு, அதே போல் பாபா அமர்ந்த புனிதமான வேப்ப மரம், சாந்த் பட்டேலுடைய குதிரை பயன்படுத்திய சில பொருட்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா சாந்த் பட்டேலுடைய சமாதி, இது எல்லாமே இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சைரம் பாபாவுடைய பக்தர் சாந்த் பட்டேல் வீட்டுக்கிட்ட இருக்க இந்த கோயிலை பற்றி ஒரே ஒரு சிறப்பு மட்டும் சொல்கிறேன். ஒரு முறை விஜயதசமி வருது சேரம். அந்த விஜயதசமி அன்னைக்கு பாபாவுடைய புகைப்படத்தை சாவடி ஊர்வலமாக கொண்டு போகிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு வெள்ளை குதிரை அந்த புகைப்படத்தை நோக்கி வருது. அப்போது தன்னுடைய 2 கால்கள், அதாவது முன்னோக்கி இருக்க 2 காலை மட்டும் அந்த புகைப்படத்துக்கு முன்னாடி வச்சு பாபாவுக்கு நான் வணக்கங்கள் சொல்லுது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படத்தை குதிரை மேலே வச்சு ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க. கோயிலை நெருங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படத்தை குதிரை மேலேருந்து எடுத்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த குதிரை வந்து மறைஞ்சி போகுது. இது போல் அற்புதங்கள் எல்லாமே இந்த ஆலயத்தில் வந்து நடந்திருக்கு சைரம். இப்போ நம்ம கூட வந்த எல்லா சாய் பக்தர்களும் பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சு ஆரத்தி காட்டி பாபாவுடைய நாமத்தை சொன்னாங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயின்னு. அப்புறம் பாபாவுடைய ஸ்ரீரடி மாஜே பண்டர்பூர் ஆரத்தி எல்லாம் பாடினாங்க. நம்மளும் இந்த நேரத்தில் பாபா வாழ்ந்த இந்த புனிதமான தூப்கடலை இருந்து எல்லா பக்தர்களுக்காக நம்மளும் பிரார்த்தனை பண்ணோம். தொடர்ந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாபா பயன்படுத்திய சிறு வயதில் பாபா பயன்படுத்திய அந்த கல், பாபா அமர்ந்த கல், பாபாவுடைய உருவம் சிறு வயதில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை ஓவியமாக வரைஞ்சிருக்க அந்த புனிதமான ஓவியம், இது எல்லாமே பார்த்தோம். தொடர்ந்து இந்த கோயிலுக்கு பின்பக்கம் இருக்கிற பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் சாந்த் பட்டேல் வீடு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சாந்த் பட்டேலுடைய குதிரை, பெண் குதிரை தொலைஞ்சு போவோம். அந்த குதிரையை அவர் பல நாளாக தேடுவார். அப்போ அவுரங்காபாத்தில் தாண்டி சிண்டன் என்ற ஒரு மலை உச்சிக்கு அப்போ போவார். ஒரு மாமரம் அடியில் ஒரு இளம் ஃபக்கீர் வந்து காட்சி கொடுத்து, சாந்த் உன்னுடைய குதிரை அருகாமையில் இருக்க சோலையில் போய் தேடுன்னுவாங்க. அந்த ஃபக்கீர் சொன்னதும் அவர் கேட்டுட்டு அந்த குதிரையை போய் கண்டுபிடிச்சி கொண்டு வருவாங்க. அந்த ஃபக்கீருக்கு நன்றி சொல்லுவார். அந்த ஃபக்கீர் தான் நம்ம பாபா. அந்த ஃபக்கீரை தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அப்படிப்பட்ட புனிதமான வீடு தான் இந்த தூப்கடல் அமைஞ்சுள்ள சாந்த் பட்டேல் வீடு. இந்த வீட்டில் தான் நம்ம பாபாவும் தங்கியிருக்காரு. அந்த வீடு அற்புதமான வீடை தான் நீங்கள் இன்றைக்கி தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் அனைவரும் ஷிரடிக்கு போகிறீங்க. நம்ம சாய் சச்சரித்தில் இல்லாத நிறைய விஷயங்களை தேடி போங்க. அப்படி தேடி போகும் பொழுது உங்களுக்குள்ள தேடல் அதிகமாக இருக்கும். நம்ம பாபாவுடைய திருவடிப்பட்ட இந்த புனிதமான இடத்துக்கெல்லாம் தேடி போய் நீங்கள் அனைவருமே தரிசனம் பண்ணுங்க. இன்னும் பல பல விஷயங்கள் பாபாவுடைய சச்சரித்தில் இல்லாத விஷயங்களை ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் நீங்கள் அறிய அறிய தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க இன்னும் உங்களுக்கு பாபா மேலே இருக்க பக்தியும் நம்பிக்கையும் மேலோங்கும். இன்னும் அற்புதமான ஒரு தெளிவு ஆன்மீகத்தில் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும் சாய்ராம். இந்த புனிதமான வீடை தொடர்ந்து பாபா அமர்ந்த புனிதமான வேப்ப மரத்தை தான் நீங்கள் இப்போ தரிசனம் பண்ண போகிறீங்க. பாபா ஷிரடியில் எப்படி குருஸ்தானத்தில் புனிதமான வேப்ப மரத்தில் அமர்ந்தாரோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தூப்கேட் என்ற கிராமத்தில் சாந்த் பட்டேல் வீட்டுக்கு பின்னாடி இருக்க இந்த வேப்ப மர அடியில் பாபா அமர்ந்திருக்காரு.
ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரத்தை சுத்தம் பண்ணுறாங்க, பார்மேடையெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. அப்போ ஒரு புகைப்படம் எடுக்கிறாங்க. அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய உருவம், சப்தா மாலிக் ஏக்குன்னு சொல்கிற மாரி பாபாவுடைய உருவம் தெம்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட புனிதமான ஒரு வேப்ப மரத்தை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. பாபா சின்ன வயசில் பெரும்பாலும் இந்த மரத்தடியில் அமர்ந்து பாபா தியானம் பண்ணியிருக்கிறதா இங்கே இருக்க வரலாறுகள் எல்லாமே சொல்லப்படுது சைராம். இந்த கிராமம் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு கிராமம் சைரம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவுடைய பக்தர் திரு சாந்த் பட்டேல் அந்த பெண் குதிரை தொலைஞ்சு போயிருக்கோம்ல சைரம், அந்த குதிரை பயன்படுத்தின அந்த லாடம், அதே போல் குதிரைக்கு பயன்படுத்தின ஒரு சில பொருட்கள், அதே போல் சாந்த் பட்டேல் பயன்படுத்தின தட்டு, இது எல்லாமே இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கண்ணாடி பெட்டியில் சாந்த் பட்டேலுடைய ஜென்ரேஷன் வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இறைவன் பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவருக்குமே வந்து சேரும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் தூப்கிடி என்ற ஒரு கிராமத்தில் இருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா பாபாவுடைய ஃபர்ஸ்ட் பக்தர் கூட சொல்லலாம், சாந்த் பட்டேல் அவங்களோட கிராமத்துக்கு வந்திருக்கோம். பாபா பார்த்தீங்கன்னா தூப்கடால சிண்டேல் சொல்லிட்டு ஒரு ஃபாரஸ்ட்டில் அங்கே ஒரு மாமரடியில் வந்து பாபா தியானத்தில் இருப்பார். அதாவது அவர் குரு தேடலில் இருப்பார், தியானத்தில் இருப்பார். அந்த பக்கம் வந்து இந்த சாந்த் பாய் போவார். என்னன்னா அவர் ஆசையாக ஒரு பெண் குதிரை வளர்ப்பார். அந்த குதிரை நீண்ட நாள் காணா போகும். சரி, அந்த மலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்பொழுது திடீர்னு சாந்த்னு ஒரு குரல் கேட்கும். என்னடா இது, இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே யாரோ ஒரு குரல் கேட்குது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த மாமரடியில் வந்து பாபா வந்து காட்சி கொடுப்பார். காட்சி கொடுத்த உடனே இந்த பக்கம் சோலையில் போய் தேடு அப்படின்னு பாபா சொன்ன பிறகு அவரும் சோலையில் போய் தேடுவார். அவர் குதிரை கிடைச்சிரும். கிடைச்ச பிறகு பாபா வந்து அமர சொல்லுவார். அமர்ந்த பிறகு சிலிம் பிடிப்பாங்க. சிலிம் பிடிக்கணும். அப்போ சிலிம் பிடிக்கும் போது நெருப்பு பற்ற வைக்கணும். அந்த நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு கத்தியை குத்துறாரு, தீப்பந்தம் வருது. அதே நேரத்தில் தண்ணீரும் வரணும். மீண்டும் ஓங்கி குத்துறாரு, பூமியிலேருந்து நீர் வருது. ஓகேவா? அதுக்கப்புறமா ஒரு டவுல் எடுத்து எடுத்து சிலிம் பிடிக்கிறாங்க. சாந்த் பட்டேல் பாபா வீட்டுக்கு கொண்டு வராரு. சாந்த் பட்டேல் வீடு பக்கத்துல இருக்கு. அந்த குதிரை பயன்படுத்தின சில பொருட்கள் இதுல இருக்கு. பாபாவும் சாந்த் பட்டேலும் சேர்ந்து சாப்பிட்ட அந்த தட்டு, கடைசியான அந்த தட்டு இதுல வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஓம் சாய்ராம்.
கிட்ட வந்து தம்பி, கிட்ட வந்து.
அப்படியே இருக்கு. ஜூம் பண்ணி காட்டு. ஜூம் ரொம்ப ஜூம் பண்ணாது.
சுடிய பார்த்தா போதாது.
எத்தனை வருஷம்?
சைராம். இப்போ நீங்கள் பார்க்குற புனிதமான சமாதி பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு சாந்த் பட்டேலுடைய புனிதமான சமாதி தான் நீங்கள் இப்போ தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இவருடைய பெண் குதிரை தான் தொலைஞ்சு போயிருக்கோம். பல நாட்களாக தேடி அவுரங்காபாத்லேருந்து சிண்டன் என்ற மலை உச்சிக்கு போவார். அப்போ பாபாவுடைய தரிசனம் கிடைக்கும். அதாவது மாமரம் அடியில் பாபா பிரத்யேகமாக தெய்வீகமான காட்சி கொடுத்து, சாந்த் உன்னுடைய குதிரை அருகாமையில் இருக்க சோலையில் இருக்குது, நீ போய் அங்கே தேடு, உன் குதிரை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். இவரும் நம்பிக்கையோட பாபா சொன்ன மாரி அந்த குதிரையை போய் தேடுவார். சோலையில் அந்த குதிரை கிடைக்கும். அந்த குதிரையோட பாபா கிட்ட வந்து பாபாவுடைய திருவடியை வணங்குவார். பாபாவுடைய திருவடியை வணங்கின பிறகு பாபா சிலிம் கொடுப்பாரு. அந்த சிலிமை ரெண்டு பேரும் பற்ற வச்சுட்டு மீண்டும் தூப்கடா கிராமத்துக்கு பாபாவை கூட்டிட்டு திரு சாந்த் பட்டேல் வருவார். அப்படிப்பட்ட தெய்வீகமான காட்சி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க சைரம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா.
ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மாலிக்.